சேலம் மாநகர காவல்துறை அழகாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோக்ராம் தெரியுமா? போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை நீங்க என்ன செய்யுங்க, அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்களேன், அவங்க கையில என்னென்ன வச்சிட்டு இருக்காங்க, போதைப் பொருள் பயன்படுத்துவதான என்னென்ன தீமைகள் ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. என்ன தெரியுமா தீமைகள் ஏற்படுத்தாம போதை பயன்படுத்துவதால? முடி உதிருதான், தோல் சுருக்கம் ஏற்படுகின்றதாம், காது கேட்காம போதான், எலும்பு பலவீனம் நடக்குதான், இருதய நோய் வருதான், இரைப்பை புண் வருதான். அது மட்டுமல்லாமல் கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது, விந்தணு குறைகள் ஏற்படுகிறது, இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுகின்றது. அது மட்டுமல்ல, கண் புரை, கண்ணே தெரியாம போயிடுமா. நல்லா கவனிச்சுக்கோங்களேன், போதைப் பொருள் பயன்படுத்துவதனால நமக்கு என்ன ஏற்படுது? போதைப் பொருள் பயன்படுத்துவதனால நமக்கு கண் புரை ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் பல் சொத்தை ஏற்படுது, பல் சொத்தை ஏற்படுகின்றது. என்ன ஏற்படுது? பல் சொத்தை ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் வாய் புற்றுநோய் ஏற்படுது. வாய் புற்றுநோய் மட்டும் இல்ல, நமக்கு கழுத்துல வந்து புற்றுநோய் ஏற்படுது, தொண்டையில புற்றுநோய் ஏற்படுது, குரல் வளை புற்றுநோய் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய் இவ்வளவு பெரிய கஷ்டம் இல்ல. அது இல்லாம விரல் உங்களுக்கு நிறம் மாறுதான், விரல்கள் என்ன மாறுது? நிறம் மாறுகிறது. சோரியாஸ் என்ற தோல், என்னது சோரியாஸ் என்ற தோல் நோய் ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கால் வந்து அழுகி போய் விடுகின்றது. விரல் எல்லாம் என்ன செஞ்சிருதான்? அழுகி, விரல் வந்து என்ன பண்ணிடுது? அழுகி போயிடுதான். லாஸ்டா என்ன தெரியுமா நடக்குது? லாஸ்டா என்ன தெரியுமா நடக்குது? லாஸ்டா மரணமே ஏற்படுகின்றதாம். என்ன மரணமே ஏற்படுகின்றதாம். நல்லா கவனிச்சுக்கோங்களேன். இந்த கோட்டை மையத்துல கோட்டை மக்கள் இந்த பக்கம் நிறைய பேர் போறீங்க வரீங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, நிறைய கடைகள்லாம் இருக்கு, நிறைய பேர் போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக Salem police, Salem city police வந்து இங்க ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. என்ன அவேர்னஸ் தெரியுமா நடத்திட்டு இருக்காங்க? போதைப் பொருட்களை ஒழிப்போம், போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம் சொல்லிட்டு, போதைப் பொருட்களை ஒழிப்போம், போதை இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். கண்டிப்பா சொல்வீங்களா? ஆஹ் டீ குடிச்சிட்டே அந்த அண்ணா சொல்லுவேன்னு சொல்றாரு. Thank you so much அண்ணா. உங்களுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காவல்துறை உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விழிப்புணர்வு அவேர்னஸ் பண்றாங்க? போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்படியே பிளக்கார்ட்ஸ் கீழே வச்சிருங்க பார்க்கலாம். நீங்க ஆக்ஷன் பண்ணிக்காமங்க. கண் நம்பர் டூ, முடி உதிர்தல், முடியெல்லாம் உதிர்ந்து போயிடும். அப்புறம் தோல் சுருக்கம், தோல் சுருக்கம் ஏற்படுகின்றது, தோல் வந்து சுருங்கி போயிடுது. அதுக்கப்புறமேட்டு எலும்பு வந்து என்ன ஆயிடுது, அப்படியே பலவீனம் ஆயிடுது. அதுக்கப்புறம் இருதய நோய், ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. நீங்க போதைப் பொருள் பயன்படுத்துறதுனால என்ன வருது, ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. அதுக்கப்புறம் கருப்ப கருப்பை புற்றுநோய், அதாவது யூட்ரஸ் சொல்றாங்கல்ல, அந்த யூட்ரஸ் உடைய புற்றுநோய் ஏற்படுது. இப்ப லேடிஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து புகையிலை பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு என்ன வருது, கருப்பை புற்றுநோய் ஏற்படுது. அதுக்கப்புறம் ரத்த குழாய் அடைப்பு, ரத்த குழாயில வந்து என்ன செஞ்சிடுது, அடைப்பே ஏற்படுது. அதுக்கப்புறம் பல் சொத்தை, வாய் புற்றுநோய். பல் சொத்தையாச்சுன்னா யாராச்சும் பேசினா கூட எப்படி இருக்கும், நாத்த நாரும் இல்ல. ஆஹ் அப்புறம் வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது. என்ன ஏற்படுது, வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது. அழுகி போகுது. கால் நல்லா தூக்கி காமிங்க, கால் வந்து என்ன செய்யுது, அழுகி போகுது. அப்புறம் லாஸ்ட்ல நம்ம ரொம்ப அந்த போதை பழக்கம் பயன்படுத்திட்டே இருந்துச்சுன்னா நமக்கு லாஸ்டா என்ன ஏற்பட்டுடும், முடிவுல மரணம். மரணம். போதை பொருள் பயன்படுத்திட்டே இருந்தா என்ன வந்துடும், மரணம் வந்துடும். எங்களது டெப்டி கமிஷனர் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக் கொள்கின்றோம். உறுதிமொழி எடுத்துக் கொள்கின்றோம்.
இன்னைக்கு ஆன்டி ட்ரக் அவேர்னஸ் டே, அதுக்காக நம்ம இதை ஸ்பெஷல் ரேலி அரேஞ்ச் பண்ணிட்டோம். உங்களோட இதை ஸ்கூல்ல நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ட்ரக் யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது பத்தி ஏதாவது தகவல் இருக்கா, உடனே போலீஸுக்கு உங்களோட ஸ்கூல் டீச்சருக்கு கண்டிப்பாக சொல்லணும். உங்களோட ஃபியூச்சர் கரியருக்காக இது நல்லா இருக்கு. ஸோ ட்ரக் பண்ணாதீங்க. ஏதாவது கண்டிப்பா போலீஸுக்கு சொல்லுங்க. Thank you.
இப்ப என்ன சொல்லலாம்? Say no to drugs. Say no to drugs. Drugs use பண்ணவே கூடாது. ட்ரக்ஸ் யாராவது கொடுத்தாங்க என்ன பண்ணணும்?
நோ சொல்லணும். ட்ரக் அடிக்ட் ஆகாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம அடிக்ட் ஆக கூடாதுன்னா முதல்ல யூஸ் பண்ணவே கூடாது. சும்மா ஒரு டைம் யூஸ் பண்ணாங்கன்னா நீங்க எங்க வந்து சொல்லணும்? உங்க ஸ்கூல்ல ஒரு கிளப் இருக்கு. என்ன கிளப்? Anti drug club. ஒரு ஒரு ஸ்கூல்லயும் ஆன்டி ட்ரக் கிளப் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது யூஸ் பண்றது தெரியுது, உங்களை யாராவது அதை யூஸ் பண்ண சொல்லி உங்களை வற்புறுத்துறாங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு ஆசையை தூண்டி விடுறாங்க, உங்க வீட்ல யாராவது அந்த பழக்கத்தினால உங்களை பாதிக்குதுன்னா நீங்க இமீடியட்டா யார்கிட்ட சொல்லணும்? ஸ்கூல் கிளப்ல, உங்க ஸ்கூல்ல இருக்க ஆன்டி ட்ரக் கிளப். அங்க போய் சொல்ல பயமா இருந்தா நீங்க வேற என்ன பண்ணலாம்? ஆமா, எங்க கிட்டயும் நேர்ல வந்து சொல்ல பயமா இருந்தா எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுவீங்க? Very good. வேற என்ன?